Tea Kadai Kitchen பார்க்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்நாக்ஸு மதியம் சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட ஈவினிங் டீ டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தோம்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் சன்னா மசாலா தான். இந்த சன்னா மசாலா நம்மளோட டீ கடையில் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது எந்த அளவுகளில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் டேஸ்ட்டுக்காக நிறைய விஷயங்களை சேர்த்துருக்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த சன்னா மசாலா நம்ம எப்படி வீட்டில் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த சன்னா மசாலா பண்ணுறதுக்கு நம்ம 1 கிலோ அளவுக்கு வெள்ளை சுண்டல் வாங்கியிருக்கிறோம். இந்த சுண்டலை வாங்கி கழுவி நைட்டே ஊற வச்சாச்சு. ஏன்னா நம்ம காலையில் பண்ண போகிறோம், அதனால் நைட்டே ஊற வச்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறின அந்த சுண்டல்கள் எல்லாத்தையுமே எடுத்து காலையில் இன்னொரு வாட்டி அலசிட்டு அப்படியே குக்கரில் வச்சு வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. வேக வைக்கும்போது ரொம்ப மசிய வேக வச்சிட வேண்டாம், முழுசு முழுசாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அதே நேரத்தில் கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெந்திருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது இந்த சுண்டலை. இப்போ இந்த சுண்டல் எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதை தண்ணி எல்லாத்தையுமே மொத்தமாக வடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இந்த சுண்டல் எல்லாத்தையுமே தனியாக ஒரு இதில் வச்சுருவோம். இப்போ அடுத்ததாக நம்ம இதுக்கான தாளிசம் போட போகிறோம். இதில் ஒரு 200 ml எண்ணெய் விட்டுருக்குறோம். 200 ml எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கிறோம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 1 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். நம்ம 1 கிலோ சுண்டலுக்கு 1 கிலோ வெங்காயம் போட போகிறோம். அந்த அளவுக்கு போட்டால் மட்டும்தான் டேஸ்ட் நல்லா தரமாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயத்தை மட்டுமே அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நீங்கள் வீட்டில் போடும்போதுமே வெங்காயத்தோட அளவு அந்த நம்ம சுண்டலோட அளவுக்கு எடைக்கு எடை போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 கிலோ போட்டிங்கன்னா 1 கிலோ போடுங்க, அரை கிலோ போட்டிங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் போடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து இதில் சேர்த்துக்கிருவோம். அதுவும் சேர்த்து நல்லா எண்ணெயோடு வதங்கட்டும். அடுத்ததாக நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த உப்பு வந்து இந்த வெங்காயத்துக்கான அளவு தான். நம்ம ஏற்கனவே அந்த சுண்டலை வேக வைக்கும்போது அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். நீங்கள் வேக வைக்கும்போதும் அதே மாதிரி உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து வெந்தது அப்படின்னா உள்ளே வந்து நல்லா அந்த டேஸ்ட், உப்போட டேஸ்ட் எல்லாமே அந்த சுண்டல்களுக்கு உள்ளே எல்லாம் நல்லா இறங்கிரும். அப்போ தான் நம்ம மென்று சாப்பிடும்போது டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அதாவது சுண்டல் வேக வைக்கும்போது அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறோம். இப்போ வெங்காயத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறோம். இந்த அளவு உப்பு இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த சன்னா மசாலாவை பொறுத்தளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா இந்த மாதிரி வெட்டி இதில் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா பாதி அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு 25 கிராம் இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறோம். அந்த இஞ்சியும் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இது கூடவே ஒரு 10 மிளகாய் எடுத்து அதையும் நல்லா சின்ன சின்ன ரவுண்டு பீஸ்களாக வெட்டி இதில் சேர்த்துக்கிறோம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம சேர்த்தது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிடுவோம். மல்லிப்பொடி நிறையா சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்காக நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்குறோம். இந்த காரம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொடிகளையும் அந்த வெங்காயத்தோட தக்காளியோடையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிடுவோம். இது கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பொடி சேர்த்துருக்குறோம். இதில் நம்ம ஏன் பிரியாணி பொடி இந்த இடத்துல சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி தால்சம் போடுறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி இது எதுவும் போடலை. அதுக்கு பதிலாக தான் நம்ம இந்த பிரியாணி பொடி சேர்த்துருக்குறோம். இப்போ உங்கள் வீட்டில் பிரியாணி பொடி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி சேர்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். பிரியாணி பொடி இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி பொடி எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா இதுக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்த உடனே இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சுண்டல் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிடுவோம். சாதாரணமாக வீட்டில் சன்னா மசாலா போடுறவங்க இந்த சுண்டல் போடுறதுக்கு முன்னாடி வெங்காயம், தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டு மிக்சியில் அடித்து பேஸ்ட் மாதிரி இதில் சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம கடையில் பண்ணும்போது அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. நாங்கள் எப்போவும் இந்த மெத்தடில் தான் போடுவோம். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டு இது சேர்த்தாலே போதும், டேஸ்ட் நமக்கு சரியாகவே வரும். இப்போது இந்த சுண்டல் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்து எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றா கலந்து விட்டுருவோம். அந்த மசாலா எல்லாமே எல்லா சுண்டல்லையும் நல்லா சேரணும். இந்த டைமில் ஒரு முக்கியமான விஷயம், நமக்கு கிரேவி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம சுண்டல் வேக வச்ச அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், தப்பே இல்லை. நாங்கள் ஒரு அரை டம்ளர் மட்டும் அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியை சேர்த்துருக்குறோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே மறுபடியும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த மசாலாவும் அந்த சுண்டலும் எல்லாமே ஒன்று சேர்ந்தாலே போதும். இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் நம்ம ஒரு மசாலா ஆட் பண்ணலை. அந்த மசாலா எப்போ ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னா மசாலா. இந்த மசாலாவை நம்ம சுண்டல் இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்க்கணும். இப்போ நம்ம அந்த சென்னா மசாலா ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இந்த சென்னா மசாலா பொடியை நம்ம முன்கூட்டியே போட்டக்கூடாது. இறக்குறதுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டாலே போதும். இப்போ அந்த மசாலா பொடி போட்டதுக்கப்புறமா அடுத்ததாக மல்லி இலை கொஞ்சம், புதினா இலை கொஞ்சம் எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறோம். அதையும் இதோட சேர்த்து மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருவோம்.
இந்த சென்னா மசாலா பொடி, மல்லி, புதினா இது எல்லாமே சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் மட்டும் நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்தளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ 3 நிமிஷம் ஆன உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா சூப்பராக கலந்து ஒன்றா வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருவோம். ஏன்னா அந்த இரும்பு கடாயிலே இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தது அப்படின்னா மெதுவாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு மேலேயே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிறணும், நல்லா பொடுசாக வெட்டி. அது கூடவே பச்சை வெங்காயம் நல்லா பொடுசாக வெட்டி வச்சு அதையும் இதுக்கு மேலே தூவி விட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அந்த சுண்டலோடு சேர்த்து அந்த பச்சை வெங்காயம் கடிபடும் போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி சன்னா மசாலா வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.